செம்பனார்கோவிலில் உள்ள மிகவும் பழமை வாய்ந்த சுவர்ணபுரீஸ்வரர் கோவில் கும்பாபிஷேகம் தருமபுர ஆதீனம் முன்னிலையில் நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார்கோவிலில் உள்ள பழமை வாய்ந்த மிகவும் பிரசித்தி பெற்ற மருவார் சூழலி உடனுறை சுவர்ணபுரீஸ்வரர் கோவில் கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இக்கோவிலானது திருஞான சம்பந்தரால் ஒரு பதிகமும் திருநாவுக்கரசரால் இரண்டு பதிகங்களும் என மூன்று பதிகங்கள் அருளப்பெற்ற சிறப்புடையது. பல்வேறு சிறப்புமிக்க இக்கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை ஒட்டி ஆறு கால யாக பூஜைகள் சிறப்பாக நடைபெற்று பூர்ணாகூதி தீபாராதனையுடன் கலசங்கள் புறப்பட்டு கோவிலை வலம் வந்து கோவிலில் உள்ள அனைத்து கோபுர கலசங்களுக்கும் மகா கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. மூலவர் மூர்த்திகள் மற்றும் பரிவார தெய்வங்கள் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் சுவாமிகளுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். இதில் தருமபுரம் ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமி, திருக்கைலாய பரம்பரை செங்கோல் ஆதீனம் நூற்று மூன்றாவது குரும்புகா சன்னிதானம் சீர்வளர் சிவபிரகாச தேசிக சத்திய ஞான பரமாச்சாரிய சுவாமிகள் முன்னிலையில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினரும் மயிலாடுதுறை மாவட்ட திமுக செயலாளர் ஆ நிவேதா எம் முருகன் கலந்து கொண்டு ஒன்றிய குழு தலைவர் நந்தினி ஸ்ரீதர் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் மணி வாசக மன்றத்தினரால் பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது.